சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று சண்முக கவ கவசத்தின் பதினாறாவது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் வரிசையில் இந்த பாடல் ஞா என்ற எழுத்தில் தொடங்குகிறது. முதலில் பாடலை பார்க்கலாம். ஞமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவெளி நோய்கள் தந்த சூலை ஆக்ரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரம் அடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயல் சயவேல் காக்க. இதுவே பாடல். நாம் சில வாரங்களாக பார்த்த பாடல்களில் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய பாடல்களில் உயிரினங்களால் வரும் துன்பத்தில் இருந்து காக்க வேண்டும் என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். இனி வரும் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய பாடல்களில் உடல் பிணிகளிலிருந்து நம்மை எவ்வாறு காத்தருள்கிறார், காத்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார் பாங்கி பாம்பன் சுவாமிகள் என்று நாம் பார்க்கலாம். முதலில் நமலியம் பரியன் கைவேல். நமலி என்றால் மயில் என்று பொருள். நமலியம் கரிய பரியன் கைவேல் என்றால் அழகிய மயிலை குதிரையாக உருவகித்து சொல்கிறார். பரி என்றால் குதிரை, பரியன் என்றால் குதிரையாக உருவகித்து அதில் வலம் வரும் முருகனின் கைவேல் என்று பொருள் கொள்ளலாம். அடுத்தது நவகிரக கோள் காக்க. நமக்கு நக நவகிரகங்கள் பற்றி தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், வியாழன், சுக்கிரன், சனி, புதன், ராகு, கேது என்ற ஒன்பது கிரகங்களால் உண்டாகும் துன்பங்களிலிருந்து நம்மை காக்க வேண்டும் என்றும் வேண்டுகிறார். அடுத்த வரியில் சுமவெளி நோய்கள் தந்த சூளை ஆக்ரான ரோகம். சுமவெளி நோய்கள். சுமவெளி என்றால் மலர் போன்ற கண்களால் கண்களில் உண்டாகும் நோய்களிலிருந்து நம்மை காக்க வேண்டும். தந்த சூளை, தந்தம் என்றால் பல், பற்களில் உண்டாகும் புற்றுநோய் போன்ற மிக கொடுமையான வியாதிகளிலிருந்து நம்மை காக்க வேண்டும் என்றும், ஆக்ரான ரோகம் என்றால் மூக்கில் உண்டாகும் நோய்கள், மூக்கிலிருந்து உண்டாகும் நோய்களை நம்மை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்த வரி திமிர்கழல் வாதம் சோகை. அதாவது திமிர் நோய், வாதம், வா கா காலில் வாதம் ஏற்படுவது, வாத வாத கால் நோய். பின் அடுத்தது இரத்த சோகை நோய். அடுத்ததாக சிரம் அடி கர்ண ரோகம், அதாவது தலைவலி, தலைக்கு அடியில், சிரத்துக்கு அடியில், அதாவது சிரம் அடி, தலைக்கு அடியில் உள்ள காது நோய் முதலியவை என்னை எம்மை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க, அதாவது என்னை நெருங்கி துன்புறுத்தாத வண்ணம் பன்னிரு தோள்களுடைய முருகப்பெருமானின் வெற்றி வாய்ந்த வேல் காப்பதாக என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். நாமும் இப்பாடலை பாடி இவ்வகை நோய்களிலிருந்து முருகனை காத்தருள வேண்டுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இனி பாடலை கேட்கலாம்.
ஞமலி அம்பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சுரையாக்கிரண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரம் அடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் ஜெயவேல் காக்க.